Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S இலிருந்து நான் உங்களுக்கு உபேந்திரன். இங்க பாருங்க, இந்த யூனிட் நைன், அதாவது யூனிட் நைன் இல்ல, டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஒன்பதாவது பாடம், ஓகேங்களா? ஹிஸ்டரியில ஒன்பதாவது பாடத்துல என்னென்ன வருடங்கள் வந்திருக்கு ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சி நடந்திருக்கும். இது வந்து அந்த புக்ல கொடுத்திருப்பாங்க, எப்ப இருந்து எப்ப அப்படின்னு சொல்லிட்டு புக்ல இன்ட்ரோடக்ஷன் சொல்லிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இந்த வருஷம் கொடுத்துருப்பாங்கப்பா, அதை நோட் பண்ணிக்கோங்க. எங்க எங்கேயாவது இடத்துல கேட்டா ஞாபகத்துல வச்சுக்கணும், ஓகேங்களா? பாளையக்காரர்களுடைய இது எங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ பாளையக்காரர்கள் டிஃபீட் ஆனதுக்கு அப்புறமும் சிப்பாய் வந்து வேலூர் கலகம் நடந்திருக்கும், ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுல நடந்திருக்கும். அதுதான் இங்க கொடுத்திருப்பாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு வேலூர் கலகம், ஓகேங்களா? ஸோ இதுதான் பிரிட்டிஷுக்கு எதிர்ந்த எதிராக நடந்த முதல் பெரிய ஒரு கிளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் பெரிய ஆயுதம் ஏந்திய எழுச்சி அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து நீங்க ரைட் சைட்ல ஒன்பது புள்ளி ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயர்லி நேஷனலிஸ்ட் ஸ்ட்ரிங் இன் தமிழ்நாடுன்னு கொடுத்துருப்பாங்க. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் வந்திருக்கும். இதை யார் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷனை ஃபவுண்டர் யார் அப்படின்னு கேட்டா கஜலு லக்ஷ்மி நரசு. இவங்க பேர் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்கப்பா, ஒரு தலப்பா வச்சுக்கிட்டு இருப்பாரு கஜலு லக்ஷ்மி நரசு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? சோ இவங்களுடைய இது பத்தி நிறைய தடவை கேள்வி கேட்டிருக்காங்க. இவரும் ஸ்ரீனிவாசனாரும் இணைந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இதை ஆரம்பிச்சாங்க. இவரும் ஸ்ரீனிவாசனாரும் இணைந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி இரண்டில் இதை ஆரம்பித்தார். அடுத்தது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலில் என்ன நிகழ்வு நடந்துச்சு? மிக முக்கியமாக மெட்ராஸ் மகாஜன சபா, மெட்ராஸ் மகாஜன சபை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ரைட்டா? சரி, இது வந்து பாத்தீங்கன்னா சுயராஜ்யத்தை வலியுறுத்துவதற்காக இந்த சபை உருவாக்கப்பட்டுச்சு. அதே நேரத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு டார்ச்சர் ஆக்ட் அதை வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த டார்ச்சர் ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா அபாலிஷ் பண்ற விஷயம் எல்லாம் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த லேண்ட் ரெவென்யூ த்ரூ டார்ச்சர் மூலியமா லேண்ட் ரெவென்யூ வந்து வாங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் வந்து பாத்தீங்கன்னா இத ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருப்பாங்க, right? Even abolition of torture act அப்படிங்கிறதுக்காக டார்ச்சர் கமிஷன் ஒன்று வந்துருக்கும், ஓகேங்களா? சரி, அடுத்தது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லும் போது சுதேசி மித்ரன் பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டிருக்கும், ஓகேங்களா? சோ சுதேசி மித்ரன் பத்திரிகை மிக முக்கியமானது. த ஹிந்து பத்திரிகை நீங்க பார்த்திருப்பீங்க, ஜி சுப்பிரமணியன், வீர ராகவாச்சாரி மற்றும் நான்கு நண்பர்கள், ஓகேங்களா? அந்த நான்கு பேரும் நான் வந்து வகுப்புல சொல்லியிருப்பேன். நான்கு நண்பர்கள் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா த ஹிந்து அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி எட்டு இந்த பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி எட்டுல ஹிந்து த ஹிந்து இதை ஆரம்பிச்சிருப்பாங்க. ரைட்டா? சோ அதுவே இந்த சுதேசி மித்திரன் அப்படின்னு கேட்டா இது தமிழ்ல இருக்கக்கூடிய பத்திரிகை, த ஹிந்து இங்கிலீஷ் பத்திரிகை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்ப வந்து ரீசெண்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு நினைக்கிறேன், அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழ்ல வந்துச்சு த ஹிந்து. ரைட்டா? ஃபர்ஸ்ட் டைம் இதுவே தமிழ்ல வந்துருச்சு. ஓகேங்களா? அது வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு வருஷம் தமிழே இல்லாத ஒரு பத்திரிகை. சரி, ஜி சுப்பிரமணியன் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்காக சுதேசி மித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையை ஆரம்பிச்சிருப்பார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சிருந்தாலும் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அது தினசரி பத்திரிகையா மாறி இருக்கும். ஓகேங்களா? அது வந்து டெய்லி நியூஸா நியூஸ் பேப்பரா மாறி இருக்கும். ஹிந்துவும் சுதேச மித்திரனும் நம்ம இந்திய ஆஹ் என்ன சொல்ல சுதந்திர போராட்டத்துக்காகவும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டுரைகள் எல்லாம் எழுதிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை பார்த்து தான் the Indian Patriot, South India Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India போன்ற நாளிதழ்கள் எல்லாம் வந்திருக்கும். நீங்க அதே பேராவில பாத்தீங்கன்னா இந்தியாவின் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய முதல் ஜட்ஜா டி முத்துசுவாமி அவர்கள் வந்திருப்பாரு. ஸோ அப்ப டி முத்துசாமி அவர்களை எழுதிக்கோங்க, கொஸ்டின் கேட்பாங்க. டி முத்துசாமி கேள்வி வரும். தமிழ் தமிழ்நாட்டுல ஒரு தமிழர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜா வந்த முதல் தமிழர் டி முத்துசுவாமி. கேள்வியா கேட்பாங்கப்பா, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முத்துசாமியை மறந்துடவே கூடாது. ஆறுசாமி ஞாபகத்துல வச்சிருக்கீங்களா, அந்த மாதிரி முத்துசாமி ஞாபகத்துல இருக்கும். தமிழ்நாட்டின் சுதேச இயக்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் வங்க பிரிவினை நடந்திருக்கும். போன கிளாஸ்லயே இதை பத்தின நம்ம டீட்டெயிலா சொல்லிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல வ உ சிதம்பரனாருடைய கப்பல் வந்திருக்கும். அதாவது பிரிட்டிஷ்காரங்களுக்கு சவால் விடும் விதத்தில் நீராவி ஆஹ் அந்த சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருப்பாரு. சுதேச நீராவி ஆஹ் வரி செலுத்துதல் நிறுவனத்தை ஆரம்பித்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வ உ சிதம்பரனார் மற்றும் சுப்பிரமணிய சிவா அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. பரவலான போராட்டங்கள் நடந்திருக்கும். ஆஹ் சுப்பிரமணிய சிவா அவர்கள் தொழுநோய் வந்ததுனால விடுதலை செய்யப்பட்டிருப்பாங்க. ஆனா கடுங்காவலில் கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வ உ சி அவர்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வருவாரு. ரைட். இது அவரை பார்க்க வந்த ஒரே நபர் யாருன்னு கேட்டா சுப்பிரமணிய சிவா தான். இன்னொருத்தர் வந்திருப்பாரு, அவர் அவருடைய அசோசியேட்டா இருப்பாரு. ஆனா நண்பர் விதமாக வந்தவர் சுப்பிரமணிய சிவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல வாஞ்சிநாதன் வந்து பாத்தீங்கன்னா ஆஷ் துரையை வந்து பாத்தீங்கன்னா கொன்றிருப்பாங்க. ஸோ ஆஷ் கொலை வழக்கு ஆஹ் பிரிட்டிஷ் அடக்குமுறைக்கு பழிவாங்கும் விதமாக வாஞ்சிநாதன் மணியாச்சி ரயில் நிலையத்தில் பண்ணியிருப்பாரு. ஸோ இதையும் வந்து எழுதிக்கோங்க. General general sorry collector Ashe உடைய கொலை எப்படி நடந்துச்சு, என்ன ஏது, நிறைய பெரிய கதை அது. பட் ஆனா சுருக்கமா நமக்கு எக்ஸாம்ல இதுதான் கேட்பாங்க, அவ்வளவுதான். எக்ஸாம்ல இதுதான் வரும் அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்த தகவல், தன்னாட்சி அதிகாரம் இல்லைன்னா தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் நீ தன்னாட்சி இயக்கம் மற்றும் நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இந்த ரெண்டு வருஷம் தான். ஜஸ்டிஸ் பார்ட்டி யார் ஆரம்பிச்சாங்க? ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இந்த மூணு பேர் சேர்ந்து தான் ஆரம்பிச்சாங்க. இதுதான் வந்து நீங்க மொதல் ஆரம்பத்துல வந்து ஆஹ் எஸ்ஐஎல்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிற பேர்ல தான் வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் நீதி கட்சியாக மாறி இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்னி பெசன்ட் அம்மையார் நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில அடையாறுல தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்க வந்து செப்டம்பர்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகே, ஆகஸ்டுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா திலகர் அவர்கள் பாம்பே சாரி பூனே மகாராஷ்டிரா இந்த பக்கம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி மெட்ராஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல, அதாவது பிரசிடென்சி எலெக்ஷன் மாகாண தேர்தலில் ஜெயிச்சிருக்கும். எத்தனை இடம் ஜெயிச்சிச்சுன்னு நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க, புக்ல கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கிளியர் கட்டா இருக்கும், அது எத்தனை இடங்கள் ஜெயித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ரைட்டா? ஸோ அதனை தொடர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலமைச்சராக சுப்பராயலு அவர்கள் வந்திருப்பாங்க. மொத்த இடங்கள் அப்படின்னு சொல்லும் போது தொண்ணூத்தி எட்டு இருக்கும். தொண்ணூத்தி எட்டுல எத்தனை ஜெயிச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எலெக்ஷன்ல எத்தனை ஜெயிச்சாங்க? முதல் முதலமைச்சரா வந்து சுப்பராயலு வந்திருப்பாங்க. அதனை தொடர்ந்து பனகல் ராஜா வந்து முதலமைச்சரா வந்திருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல தான் வந்து ஆஹ் இந்த என்ன சொல்ல ஆயிரம் விளக்கு தொகுதின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வந்து எக்ஸ்பிரிமெண்டலா மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுதான் பின்னாளில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்ல இலவச மதிய உணவு திட்டமாக காமராஜர் ஆரம்பிச்சு அது தொடர்ந்து நடைபெற எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டமாக அதை மாத்திருப்பாரு. ரைட், சரி, இவ்வளவு தகவல் வந்து பாத்தீங்கன்னா இருக்குப்பா. அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முடிஞ்சிச்சு. நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், அதாவது ஒத்துழையாமை இயக்கம் மற்றும் சட்ட மறுப்பு இயக்கம், இந்த ரெண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு சொல்லும் போது ராஜாஜி, பெரியார் மற்றும் சத்தியமூர்த்தி மூணு பேரும் வந்து தமிழ்நாட்டுல இந்த ஒத்துழையாமை போராட்டத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டுல யார் ஆரம்பிச்சாங்கன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வந்து பாத்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை அகைன் ராஜாஜி வேதாரண்யத்துல உப்பு சத்தியாகிரகத்தை ஆரம்பிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து இந்த சத்தியமூர்த்தி அவர்கள் பார்க்கும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மீட்டிங் நடக்கும், ரவுலட் சத்தியாகிரகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அப்ப வந்து பிளாக் ஆக்ட், இந்த ரவுலட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு சட்டம், அதனை எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? மெரினா பீச்ல அந்த ஒண்ணு நடந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப மெட்ராஸ் சத்தியாகிரக சபா வந்து பாத்தீங்கன்னா சத்தியமூர்த்தி, ராஜாஜி, கஸ்தூரி ரங்கனார் மூணு பேரு சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஜார்ஜ் ஜோசப், அதாவது ரோசா பூதுரை, இவர் தான் வந்து அந்த மீட்டிங்ல வந்து சொற்பொழிவு நடத்தியிருப்பாரு. அப்ப திரு கல்யாண சுந்தரனார் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிறதுக்காக தொழிலாளர்களுக்காக ஒரு மீட்டிங் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. கல்யாண சுந்தரன், திருவிக்கா, பிபி வாடியா மற்றும் வஉசி இவங்கெல்லாம் சேர்ந்து அதை ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல ரோசாப்பூ துரை அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னு கேட்டா ஜார்ஜ் ஜோசப். அவரை வந்து மதுரை மக்கள் ரோசாப்பூ துரைன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர், ஆலப்புழா மாவட்டத்துல இருந்து வந்தவர். ஸோ செங்கனூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்திருப்பாரு. ஆஹ் ஜார்ஜ் ஜோசப் அப்படிங்கிற அந்த பேர் வந்திருக்காது, மக்களுடைய வாயில வந்திருக்காது. ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஜோசப் துரை ஜோசப் துரைங்கிறது போய் ரோசாப்பூ துரைன்னு மாறி இருக்கும். ஓகேங்களா? இவரும் ஒரு லாயர், ஒரு பெரிய லாயர், பேரிஸ்டர் பட்டம் வாங்கினவர். மதுரையில தொழிலாளர்களுக்காக ப்ரொட்டஸ்ட் பண்ணவர் அண்ட் வந்து அதுக்காக வாதிட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு திருப்பூர் குமரன் வந்து பாத்தீங்கன்னா கொடி காப்பதற்காக திருப்பூர் தியாகிகள் சாலையில் அந்த ஊர்வலத்துல அவர் வந்து கொடியை வச்சுக்கிட்டு கீழே இறக்காம இறந்து போயிருப்பாரு. அடுத்தது provincial autonomy and anti Hindi agitation, மாகாண சுயாட்சி மற்றும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ்ல ஜெயிச்சிருக்கும். ராஜாஜி ஆஹ் முதலமைச்சரா வந்திருப்பாரு. சோ அந்த டயத்துல ஹிந்தி வந்து வேணும் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பள்ளிகள்ல வந்து ஹிந்தி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, கட்டாயம் சொல்லியிருப்பாரு. இதனால ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அறிமுகமாயிருக்கும். ஓகேங்களா? ஒரு பெரிய லெவல்ல எழுச்சி கண்ட ஒரு போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வந்து தாளமுத்து மற்றும் நட்ராஜன் இரண்டு பேருமே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல இறந்திருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில நிறைய இடத்துல இந்த தாளமுத்து நடராஜன் பில்டிங்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். சென்னையில நிறைய இடம் இல்ல, சென்னையில நீங்க பார்க்கலாம். யா சோ ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள்ல இறந்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த ரெண்டு பேர் தாளமுத்து மற்றும் நட்ராஜன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குவிட் இந்தியா மூவ்மெண்ட் மற்றும் இறுதி போராட்டம், அதாவது வெள்ளையனே வெளியேறு மற்றும் இறுதி போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல காந்தியடிகள் குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாரு. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பாரு. செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிற முழக்கத்தையும் கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ காமராஜர் வந்து தமிழ்நாட்டுல முக்கியமான ஒரு நபரா இருந்திருப்பாரு. இதுதான் நான் வந்து நான் சொல்லியிருப்பேன். காமராஜர் என்ன பண்ணியிருப்பாரு, அவர் கைது பண்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு மெட்ராஸுக்கு வராம சென்னைக்கு, அதாவது சென்னை அப்போதைய மெட்ராஸ் வராம அரக்கோணத்திலே அவர் வந்து இறங்கிடுவாரு. அவர் பாம்பே டு சென்னை வந்திருப்பாரு, மெட்ராஸ் வந்திருப்பாரு. அப்ப அவருக்கே தெரிஞ்சிருச்சு, சரி உள்ள வந்தா நம்மளை கைது பண்ணிடுவாங்க, கைது பண்ணா நம்மளுடைய போராட்டம் போயிடும். ஸோ அப்ப வெளியேறி அம் அந்த இடத்துல ரகசியமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சரி, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கும். இந்தியாவுக்கு விடுதலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைந்திருக்கும், சுதந்திரம் கிடைச்சிருக்கும். இதுதான் ரைட்டா. சோ இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாஸ் மூவ்மெண்ட்ல நம்ம புக்லயே கொடுத்துருப்பாங்க என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். பக்கிங்காம் மற்றும் கர்நாடக் மில் ஸ்ட்ரைக் நடந்திருக்கும். Madras port trust, Madras corporation, electric tramway, இந்த எல்லா இடத்துலயுமே ஸ்ட்ரைக் நடந்திருக்கும். மாணவர்கள் எல்லாமே எல்லா கல்லூரிகள் கல்வி நிலையங்களுக்கு முன்னாடி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஈவன் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து இந்திய தேசிய ஆஹ் இராணுவத்துல இணைந்திருப்பாங்க. குவிட் இந்தியா மூவ்மெண்ட் வந்து மிக கடுமையாக ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் வந்து பண்ணிட்டு இருக்கிற டயத்துல navy navy trials sorry army trials வந்து நடந்திருக்கும். As well as Royal Indian Navy மியூட்டினியும் நடந்திருக்கும். இதனால வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டை விட்டுட்டு இங்கிலாந்து புறப்பட்டு போயிருப்பாங்க. ஸோ அடுத்த ஒரு இதுல அதாவது நெக்ஸ்ட் லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தின தகவல்கள் உங்களுக்கு வரும். ரைட். ஸோ யூனிட் டென்ல வந்து பார்ப்பீங்க நீங்க. அதாவது பத்தாம் வகுப்புல பத்தாவது லெசன்ல இதனுடைய தொடர்ச்சி பார்ப்பீங்க. ஏற்கனவே நம்ம எட்டாம் லெசன்லயும் இந்த விஷயத்துல நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வகுப்பு முடியுது. ஆஹ் அடுத்த லெசன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன் உங்களுக்கு ஜியாகிரபி மற்ற அடுத்தடுத்த டாபிக்கும் வந்து வரும். ஸோ ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகேல வந்து ஜாயின் பண்ணுங்க. இது வரைக்கும் ஜாயின் பண்ணாம இருந்தீங்கன்னா don't miss it. நூறு நாள் நூறு ஜிகே தொடர்ந்து நடைபெற்று வருது. இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நாள். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத் எழுபத்தி மூணு நாள் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜிகே படிச்சீங்கனாலே போதும், வரக்கூடிய குரூப் ஃபோர்ல கன்ஃபார்மா வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஜிகேக்கு நிச்சயமாக அறுபத்தி ஐந்துக்கு மேல உங்களால எடுக்க முடியும். ஸோ இதுக்கு உங்களுடைய உழைப்பு கேரண்டி. அடுத்த வகுப்பில் நாம் இணையலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.